வித்தியாசமாக இருக்குது ஒரு மீன். என்ன மீன் தெரியல, மீன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது என்ன மீன்? தூக்குனா தெரியும் பாருங்க. இது வந்து ஒரு இரும்பு பைப்பு. இங்கே பாருங்க, சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? பப்பர் பீஸ் வகையிலே ரொம்ப பெருசாக வளரக்கூடிய இனம் இது. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோ இருக்கும் இந்த பப்பர் பீஸ் வந்து. ஆல்ரெடி எதையோ அவர் தின்னு வச்சிருக்காரு வாய்க்குள்ள. நம்ம இறை தான் வாய்க்குள்ள இருக்கு. ஓடுதியா இங்கே பார்த்தீங்களா? வணக்கம் என்னுடைய அன்பான Meenava Sonthangalukku. என்னென்னா ராத்திரி ஃபுல்லாக வஞ்சிர மீனுக்கு வலை விட்டுருந்தோம். ராத்திரி ஒரு மணிக்கிட்ட வலை வாங்க ஆரம்பித்தோம். வலை வாங்கிட்டு இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிறக்காண்டி ஆங்கர் போட்டு கிடக்கும். ஒரே ஒரு தூட்டா கிடக்கு நம்மகிட்ட. சரி அதை கொழி விடுவோம், ஏதாட்டும் மீன் ஏதாட்டும் நமக்கு மாட்டுதான்னு சொல்லி பார்ப்போம். ரெஸ்ட் இல்லை, அதனால் இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி அதனால் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி ஆங்கர் போட்டு கிடக்கும். மீன் கொத்துச்சுன்னா மீனும் கொத்தையில். வஞ்சிர மீன் காலில் கயிறு வச்சு ஓடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு கயிறுக்கு வஞ்சிர மீன் கொத்துச்சு. கொத்தி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மீன் மட்டும்தான் மாட்டுச்சு. என்னன்னு தெரியல, இந்த ஓட்டு கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் கிடைக்கி, இல்லைன்னா ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட வேண்டியதுதான். பார்ப்போம் ஏதாட்டும் ஒரு மீன் கொத்துதா, ஒரு ஆமரோ இல்லைன்னா ஏதாட்டும் ஒன்று கொத்துதான்னு பார்ப்போம். சேரியோ ஏதாட்டும் கொத்துதான்னு பார்ப்போம். கடலை பார்த்தீங்களா, கடல் எந்த அளவுக்கு நல்லா அழகாக கிடக்குன்னு சொல்லி. நல்லா காற்று வந்து நல்லா நிரப்பாக கிடக்கு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கடல் வந்து கிடக்கச்சில வந்து தொழில் பார்க்க ரொம்பவுமே நல்லா இருக்கும். இரும்புவே நிலம் தங்கிட்டு மீன் ஏதாட்டும் மாட்டுதான்னு பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயாச்சு, மீன் எதுவுமே கொத்துன மாதிரி இல்லை. கொத்துனா நல்லாயிருக்கும் மீன். இது வந்து நாங்கள் இப்போ எங்கே கிடக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கரையாக இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது மைலேஜ் தான் தூரத்தில் கிடப்போம். ரொம்ப கரையாக தான் கிடக்கும். நாங்கள் வலை விடுற இடத்துல வந்து தரை தெரியும் அழகாக. நாங்கள் வலை வாங்கிட்டு போகும்போது அழகாக தரை தெரியும். இப்போ வந்து நாங்கள் வேற ஒரு இடத்துல வந்து ஆங்கர் போட்டு கிடக்கோம். மீன் ஏதோ கொத்துதுங்க. ஏதோ ஒரு மீன் ரொம்ப நேரம் கழிச்சு கொத்துது. என்ன மீனுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம் என்ன மீனுன்னு சொல்லி. ஏதோ ஒரு மீன் மாட்டி வருது, என்ன மீனுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம் என்ன மீனுன்னு சொல்லி பார்ப்போம். வித்தியாசமாக இருக்குது ஒரு மீன். என்ன மீனுன்னு தெரியல, மீன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஓடுதப்பா.
இங்கே பாரு, இது என்ன மீன்? தூக்குனா தெரிச்சா விழும்?
இல்லை தூக்குங்க.
ஆ தெரிக்காதே.
இல்லை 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 தூக்குங்க. தூக்கு, பைய தூக்கு, டக்குன்னு தூக்காங்க. என்ன அப்படியே பைய அப்படியே தூக்குங்க.
இது என்ன மீன் சொல்லி தெரியுதா உங்களுக்கு? இதுவும் வந்து ஒரு பப்பர் பீஸை சேர்ந்தது தான். ஆனால் இதில் என்ன ஒரு இது கேட்டிங்கன்னா, பப்பர் பீஸ் வகையிலே ரொம்ப பெருசாக வளரக்கூடிய இனம் இது. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோ இருக்கும் இந்த பப்பர் பீஸ் வந்து. பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கலவை மீனை போல தான் இருக்குது. சைனாக்காரெல்லாம் சைனாக்காரெல்லாம் இதை கண்டா இப்போ சொட்டை போட்டு இதை திம்பா, அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குங்க. நல்லா கொழு கொழுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, தூண்டைய இரும்பு தூண்டையை வந்து கடிக்குது. பல்ல பாருங்க, இது பல்ல பாருங்க எந்த அளவுக்கு எப்படி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க இதனுடைய பல்லெல்லாம். இங்கே பார்த்தீங்களா, ஆல்ரெடி எதையோ அவர் தின்னு வச்சிருக்காரு வாய்க்குள்ளே. நம்ம இறை தான் வாய்க்குள்ளே இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குங்க, ஒரு அஞ்சு கிலோ குறையாமல் இருக்கும். அப்புறம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மேலே இதில் தோலெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன முள்ளாக தான் இருக்குது எல்லாமே. அந்த அளவுக்கு பெருசாலாம் முள் கிடையாது. எப்பா பாவங்க, இதை வந்து தண்ணியில் விட்டுறலாம். இது என்னன்னா நல்ல உயிரோடு இருக்குது. இதை வந்து நாங்கள் யாரும் சாப்பிட போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, கத்தாரில் யாரும் இந்த சாப்பிடவே மாட்டாங்க. இதை வந்து நம்ம தண்ணியிலே போட்டுடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா பப்பர் பீஸு. இது வந்து இந்த அமுரு, நம்ம இந்த பண்டாரி பன்னிலாம் சொல்லுவோம் தெரியுமா, அந்த மீன் வகையை போலயே இருக்குது. நான் ஆல்ரெடி தண்ணியில் வரும்போது அப்படி தான் இருக்குன்னு சொல்லி நினச்சேன். இது வந்து பப்பர் பீஸு. இவனை வந்து சரி தூண்டையை தட்டிட்டு இவனை தண்ணியில் விட்டுறலாம். இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வா. இது பல்லு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு இரும்பு பைப்பு. இங்கே பாருங்க, சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இந்த இரும்பு பைப்பு எந்த அளவுக்கு கடிக்குன்னு பார்த்தீங்களா? இது நம்ம கை, நம்ம விரல்லாம் இது கையில் கிடச்சுன்னா விரலெல்லாம் துண்டாக எடுத்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இதனுடைய பல்லுங்க பாருங்க. இந்த வகை பப்பர் பீஸை வந்து நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அதில் கொஞ்சம் பக்கத்தில்.
அது மட்டும் இல்லை, நான் இங்கே கத்தாரில் முதல் முறையாக இந்த வகை பப்பர் பீஸை வந்து பார்க்குறேன். இதை ரொம்ப நேரம் நம்ம தண்ணியை கையில் வச்சிருக்க வேண்டாம். இது வந்து நல்ல பெருசாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணியில் போட்டுடலாம். இதை வந்து நம்ம இப்போ சாப்பிட மாட்டோம், அதனால் இதை தண்ணியில் போட்டுடலாம். சரி, ஒன் டூ த்ரீ.
ஏ அழகா ஓடுதியா. இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் மேலே கடந்ததுக்கு தண்ணிக்குள்ளே போட்டானே கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்குது அது. இன்னும் அது ஓட்டத்தை காட்டும். சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணிக்குள்ளே இருந்து பார்க்கச்சுல எவ்வளோ அழகாக நமக்கு எந்த அளவுக்கு அழகாக வியூ தெரியுதுன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். பாவம், நீ போயிட்டு வா நண்பா, இன்னைக்கு உனக்கு நேரம் நல்ல நேரமாக இருக்குது. எங்கள் கையில் மாட்டின நீ வேற யார் கையில் நீ மாட்டிடாத, உன்னை வெட்டி கீமா வச்சிருவான்ல. இதாங்க நமக்கு சில மீன்கள் வந்து பிடிக்காத மீன்கள், சாப்பிடாத மீன்கள்லாம் நம்ம இப்படி பிடிச்சாலுமே அது உயிரோடு இருந்துச்சுன்னா அதை வந்து தண்ணியில் தான் போடுவோம். இதே இது இந்த மீனை வந்து சாப்பிடக்கூடிய மீனாக இருந்தால் இதை கண்டிப்பாக தண்ணியில் போட மாட்டோம். இந்த மீனை எடுத்து நாங்கள் கண்டிப்பாக ஐஸில் தான் போட்டிருப்போம். இது என்ன பாருங்க, நான் ஸ்பீடாக போயிட்டு மீன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னுடைய பதிவில் ஏதாட்டும் குறைகள் இருந்தாலோ என்ன இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தத்தில் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. Thank you.